Dravida Munnetra Kazhagam ஏற்கனவே வலிமையோடு இருக்கிறது. அதிகாரத்தில் மாறி மாறி உட்கார்ந்த கட்சி AIADMK. அந்த கட்சி இன்றைக்கு தேங்கி கிடக்கிற குட்டை மாதிரி ஆகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி என்கிற அரசியலில் எந்த தரமும் எந்த தகுதியும் எந்த தீர்க்க தரிசனமும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை இன்றைக்கு குட்டிச்சுவராக்கிவிட்டார். இதற்கு ஏதாவது ஒரு கருத்தை பிஜேபியின் பக்கம் கூட்டணி வைத்திருக்கிற நீ உடனடியாக இந்த நாட்டின் பிரதமரை சந்தித்து ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கான முயற்சி ஈடுபடலை. ஆகவே இப்படி எந்த உணர்ச்சியும் இல்லாத ஒரு மரக்கட்டை போல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி நம்பி புண்ணியம் இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்து இன்னைக்கு துணிச்சலாக பேட்டி என்கிற பேரால ஒரு தொண்டர்களை இன்றைக்கு அவர் விடுத்திருக்கிற அழைப்பு அதிமுகவில் மிகப்பெரிய ரசாயன மாற்றத்தை உருவாக்கும். தமிழ்நாட்டு அரசியலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இடமில்லை என்கிற அளவிற்கு ஒரு நெருக்கடியை தருவார்கள் என்றே நான் நம்புகிறேன்.
ஓ.
எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் இயங்க தயார்னு சொன்ன பிறகு நீ அதை பரிசீலித்திருக்க வேண்டாமா? சரி, நீ தலைமையேற்ற பிறகு தானே AIADMK குட்டிச்சு வராச்சு. நீ தலைமையேற்றதற்கு பிறகுதானே தமிழ்நாட்டு அரசியலில் 7 தொகுதியில் டெபாசிட் இழந்தது மட்டுமல்ல, 23 சட்டமன்ற தொகுதியில தேர்தல் நடந்ததில் 13 தொகுதி திமுக கைப்பற்றியது.
ம்.
இடைத்தேர்தலை சந்திக்க பயப்படுற, சந்தித்த எல்லா தேர்தலையும் தோல்வி.
ம்.
எவனாவது ஆம்புலன்ஸை வழிமுறிப்பானா? அப்போ உனக்கு அறிவு இருக்க?
திட்டமிட்டே வந்து நீங்க வந்து புகுத்துறீங்க.
நீ அரசாங்கத்தை விமர்சிக்கணும்னா விமர்சிக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது நீ என்ன கேட்டிருக்கணும்?
ம். ம்.
கேட்டியா?
ம்.
அவை தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எதையும் பேசாமல் ஸ்டாலின் மீது அவதூறு வீசினா நீ எதிர்கட்சி தலைவர் ஆயிர முடியுமா?
ம். ம்.
இன்னொன்று சொல்றேன், ஒரு அறமற்ற அரசியலை செய்தவன் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
யார் தன்னை முதலமைச்சராக முடிசூட்டினாரோ அவருடைய முதுகிலேயே குத்திய பச்சை துரோகி எடப்பாடி பழனிசாமி. அறமற்ற அரசியல் செய்கிறவர்களுக்கு, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்.
கூற்றாகும்.
அறம் கூற்றாக போகிறது. எடப்பாடியினுடைய அரசியல் கதை 10 நாளைக்கு பிறகு முடிய போகுது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க பேச்சாளர் மரியாதைக்குரிய திரு நாஞ்சில் சம்பத் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நீங்கள் அதிமுகவில் பயணித்த நபர். அந்த திரு எடப்பாடியாருடைய தலைமையில் அதிருப்தி கொண்டு நீங்கள் வந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. உங்களுடைய நெருங்கிய நண்பர் திரு செங்கோட்டையன் அவர்கள் தற்போது ஒரு பூகம்பமாக ஒரு பெரிய வெடிப்பு ஒன்று ஒரு எக்ஸ்பிரஸ் மீட்டில் வந்து இப்போது வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், அந்த பணியில் திரு எடப்பாடியார் அவர்கள் ஈடுபட வேண்டும், 10 நாள் தான் டைம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி காலக்கெடு விதிச்சிருக்கிறாரு. திரு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட், அவருடைய இந்த நடவடிக்கைகள் சம்பந்தமாக உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அதிமுகவில் கைமேறு கருதாத கார்மேகம் போல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உழைக்கும் தொண்டர்களுக்கு இன்றைக்கு ஒரு ஊக்கம் மருந்து தந்திருக்கிறார் செங்கோட்டையன். அந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற கவலை எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது, எடப்பாடியை தவிர. இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு அவர் முன்வர மாட்டார். ஒரு 6 பேர் எடப்பாடியை விட தகுதியானவர்கள். அந்த 6 பேரும்
ஓ
போய் சந்தித்ததற்கு பிறகு கூட ஒரு சரியான பதில் கிடைக்கல. யுத்த காலம் சமீபித்து விட்டது. ஆயுதங்கள் ஏந்த வேண்டிய காலம் இனி வருகிற காலம். தமிழ்நாட்டில் புதிதாக கட்சி தொடங்கிய தம்பி விஜயனுடைய பிரச்சார வேன் தயாராகிவிட்டது. 13 இல்லாவிட்டால் 17 திருச்சியிலிருந்து பிரச்சார பயணத்திற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்கள்.
ஆமாம்,
திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே வலிமையோடு இருக்கிறது.
கூட்டணி வலிமையோடு.
ஆமாம், கூட்டணி வலிமையோடு இருக்கிறது. தேசிய அளவில் இன்றைக்கு திமுகவினுடைய பங்களிப்பு மீது நாட்டு மக்களுக்கு ஒரு மதிப்பு திமுகவின் மீது உயர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் மாறி மாறி உட்கார்ந்த கட்சி AIADMK. ரெண்டாவது முறையாகவும் வெற்றி பெற்ற வீர வரலாறு அந்த கட்சிக்கு உண்டு. அந்த கட்சி இன்றைக்கு தேங்கி கிடக்கிற குட்டை மாதிரி ஆகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி என்கிற அரசியலில் எந்த தரமும் எந்த தகுதியும் எந்த தீர்க்க தரிசனமும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை இன்றைக்கு குட்டிச்சுவராக்கிவிட்டார்.
எந்த ரியாக்ஷனும் அவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ற நிலையில் சொல்வதில்லை. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் தான் முட்டை உற்பத்தி ஆகிறது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிற 4.5 லட்சம் முட்டைகள் ஏற்றுமதி செய்ய முடியலை. கோழிப்பண்ணை நடத்திய முதலாளிகள் தற்கொலை செய்ய வேண்டிய அளவுக்கு இன்றைக்கு அவர்கள் நிலைமை மோசமாக இருக்கிறது. அந்த கோழிப்பண்ணையிலே ஊழியம் செய்கிற ஊழியர்கள், அந்த கோழி முட்டைகளை இடம் மாற்றுகிற அந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறவர்கள், அதற்கான வாகனங்கள் எல்லாமே இன்னைக்கு ஸ்தம்பித்து விட்டது. இதை குறித்து ஒரு வார்த்தை பேசுகிற
திரு எடப்பாடியார் அவர்கள்.
ஆமாம், தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று பேசப்படக்கூடிய கோயம்புத்தூர், திருப்பூரில் பல ஆயிரம் கோடிக்கான துணிகள் உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதி ஆகாமல் இருக்கிறது. ட்ரம்ப் ஒரு வர்த்தக போரை அறிவித்து 50% வரி இந்தியாவுக்கு விதித்ததன் மூலம் இது எதிர்கொள்ள முடியாமல் இன்றைக்கு இந்தியா திணறுகிற இந்த காலகட்டத்தில் இதற்கு ஏதாவது ஒரு கருத்தை பிஜேபியின் பக்கம் கூட்டணி வைத்திருக்கிற நீ உடனடியாக இந்த நாட்டின் பிரதமரை சந்தித்து ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கான முயற்சியும் ஈடுபடலை. ஆகவே இப்படி எந்த உணர்ச்சியும் இல்லாத ஒரு மரக்கட்டை போல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி நம்பி புண்ணியம் இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்து இன்னைக்கு துணிச்சலாக பேட்டி என்கிற பேரால ஒரு தொண்டர்களை இன்றைக்கு அவர் விடுத்திருக்கிற அழைப்பு அதிமுகவில் மிகப்பெரிய ரசாயன மாற்றத்தை உருவாக்கும். தமிழ்நாட்டு அரசியலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இடமில்லை என்கிற அளவிற்கு ஒரு நெருக்கடியை தருவார்கள் என்றே நான் நம்புகிறேன்.
ஓ! குறிப்பா அவர் பேசும்போது என்ன சொல்றாரு? நான் எந்த எல்லைக்கும் போவேன். இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் நான் செய்ய நான் முற்படுவேன். ஆனால் அவர் பெயர் குறிப்பிடவில்லை யாரையும். பொதுச் செயலாளருக்கே அதிகாரம் உண்டு. அவரே வந்து முன் வந்து பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எந்த எல்லைக்கும் போவேங்கிறாரே, எதை வந்து அவர் மென்ஷன் பண்ணி சொல்ல வர்றார்?
எந்த எல்லைக்கும் போவாருன்னா, அதாவது எந்த எல்லைக்கும் போவாருன்னா அவரே இந்த பணியை செய்திருவார்.
ஓ!
பிரிந்து சென்றவர்களை போய் சந்திப்பார்.
ஆனா அது கட்சிக்கு வந்து அது ஒரு கட்டுக்கோப்புக்கு எதிரான ஒரு செயலா வந்து எடப்பாடியாரால் பார்க்கப்படாதா?
கட்சி கட்டுக்கோப்பா இல்லையே இன்னைக்கு.
ம்.
கட்சி கட்டுக்கோப்பா கிடையாது தம்பி.
ம். ம்.
அதிமுக என்கிற கட்சி கட்டுக்கோப்பையெல்லாம் இழந்துட்டு.
ம்.
ம்.
அந்த கட்சியில் இன்னைக்கு எம்ஜிஆர் பிறந்த நாள் கொண்டாடலை, ஜெயலலிதா பிறந்த நாள் கொண்டாடலை, விழாக்கோலம் பூண்டிருக்க வேண்டிய எந்த நிகழ்ச்சியும் அங்கே நடத்தலை. 200 ரூபாய் பயணத்தை ஒன்று நடத்திட்டு இருக்கிறார். அது இப்போ ஆம்புலன்ஸ் பயணமாக மாறிவிட்டது. கட்சி அவருக்கு கட்டுப்பாட்டில் கிடையாது.
ம்.
தான் தோன்றித்தனமாக அவன் அவன் இன்னைக்கு அறிக்கை விட்டுட்டு இருக்கான்.
ம்.
இந்த உதயகுமார் மாதிரி சில பூசாரிகளை வைத்து கொண்டு இந்த அள்ளக்கைகளினுடைய அலப்பறை தாங்க முடியலை. AIADMK சவுத்தில் தான் வலிமையாக இருக்கும் எப்போதும். இன்னைக்கு சவுத்தில் தொடச்சி தூர எறிஞ்சிட்டாங்க. அதிமுகவின் வரலாற்றில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதியில் தோற்றிருக்கிறது,
டெபாசிட் இழந்திருக்கு.
டெபாசிட் இழந்திருக்கிறது. இந்த அநியாயத்தை தாங்கி கொள்ள முடியாமல் தான் இதை எதிர்கொள்ள நான் தயார் அப்படின்னு அவர் வந்திருக்கிறார். AIADMK தான் எனக்கு உயிர் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார்.
ம்.
AIADMK ரத்தம் அவர்கிட்ட ஓடுகிறது என்பதை அவர் நிரூபித்து விட்டார்னு சசிகலா அம்மா சொல்லியிருக்காங்கன்னா எல்லோரும் ஒன்றிணைய போகிறார்கள்.
ம்.
பட்ட மரமாக எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுவார் என்றே நான் நம்புகிறேன்.
ம். ம். அவர் டெல்லிக்கு சென்று நீங்கள் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள்லாம் சந்திச்சீங்களே அப்படின்லாம் கூட கேள்வி கேட்கப்பட்டது. இதே அம்மையார் ஜெயலலிதாவோ எம்ஜிஆர் அவரோட பீரியட்லேயோ வந்து இது மாதிரி நீங்கள் வந்து போய் சந்திச்சிட முடியுமா? டெல்லியில் சென்று ஒரு பாஜகவினுடைய மத்திய அமைச்சர்களையோ அல்லது பிரதமரையோ சந்திச்சிட முடியுமா இந்த மாதிரி அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் மற்றவர்களே கையை காட்டுகிறார், அவர் சந்திக்கவில்லையா இவர் சந்திக்கவில்லையா என்பது போன்று. அதன் பிறகு இது மாதிரிலாம் தெரியுதா சார் அப்பட்டமா சில குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்படுகிறது. இவர் பாஜகவினுடைய செயல்பாடுகளால் அவருடைய அந்த ஊதுகுழல் போல இவர் வந்து கட்சியிலே களங்கம் ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ்ல திரு செங்கோட்டையன் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு திரு செங்கோட்டையன் அவர்கள் மீது வைக்கப்படுகிறது.
இல்லை, செங்கோட்டையன் இல்லைன்னா இன்னொரு ஆள் களம் இறங்கணும்.
ம்.
செங்கோட்டையன் இல்லைன்னா இன்னொரு ஆள் இந்த முடிவை எடுக்கணும்.
ம். ம்.
ஆனால் இந்த முடிவு எடுப்பதற்கான முழு தகுதியும் உள்ளவர் செங்கோட்டையன் மட்டும்தான்.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு குள்ளப்பாளையம் என்கிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் கிளைக்கழக செயலாளராக இருந்து 1977 AIADMK சந்தித்த முதல் பொது தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நின்று 23, 25, 48 வருஷத்தில் ரெண்டே ரெண்டு ஆண்டு காலம்தான் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் இருந்தவர்.
ம். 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 ம்.
திமுகவில் ஒரு துரைமுருகன் அண்ணன், அதிமுகவில் செங்கோட்டை, இவங்க தான் சீனியர் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
Most politician. ம்.
அப்படி ஒரு 48 ஆண்டு காலம், 46 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பாக இருந்தவர். ஜெயலலிதாவினுடைய பயணத்தை திட்டமிட்டு நடத்தி அவங்களுடைய அன்பையும் அங்கீகாரத்தையும் பெற்றவர்.
ம். ம். ம்.
தூங்க மாட்டார். கட்சிக்காரர்ல வாரி அணைத்து சொல்வார். ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு ஓலை குடிசையில் எம்ஜிஆர் படத்தை வச்சுட்டு தான் அதிமுக என்று சொல்லிக் கொள்வதில் ஒரு கூலி தொழிலாளி, ஒரு பெருமிதப்படுகிற கூலி தொழிலாளியை பெயர் சொல்லி கூப்பிடுகிற அளவுக்கு இந்த கட்சியினுடைய வேர் வரைக்கும் பயணம் செய்தவர் செங்கோட்டையன்.
ம்.
அவரே இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாருன்னா அவர் எவ்வளவு அழுத்தத்தில் இத்தனை நாளைக்கு இருந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
6 பேர் சந்தித்து அந்த 6 மாதம் ஆனதற்கு பிறகு இன்றைக்கு இந்த முடிவை எடுத்திருக்கிறாருன்னா இது யுத்த காலம், எடுத்தாக வேண்டும், அதிமுகவை காப்பாற்றுன்னு இறங்கி வந்திருக்கிறார்.
இப்ப நீங்க சொல்லுங்க சார். இப்ப அதிமுகவுடைய தலைவராக திரு எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். திரு ஓபிஎஸ் அவர்கள் கடந்த காலத்திலே இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தவர். அதையெல்லாம் தாண்டி மறப்போம் மன்னிப்போம் என்ற தாரக மந்திரத்தை பயன்படுத்தி ஆட்சியில் இருந்தபோதே இரட்டை தலைமை வந்து ஏற்படுத்தியது. அந்த ஏற்பட்ட பிறகும் கூட திரு ஓபிஎஸ் அவர்கள் பல சலசலப்புகளை ஏற்படுத்தினார். அதிமுக தலைமை அலுவலகத்தை வந்து குண்டர்களை வைத்து அடித்து நொறுக்க வந்தார்.
அவன்
அப்படியெல்லாம் வந்து அவர் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது அல்லவா? அப்போ கட்சிக்கு எதிராக நீங்க எல்லா வேலையும் செய்வீங்க, உள்ள இருந்து நீங்க வந்து ஒரு ஒரு சீரான பாதைக்கும் நீங்க வந்து வழிவகுக்க மாட்டீங்க, எல்லா அடாவடித்தனமும் பண்ணுவீங்க, கடைசியில் என்னைய சேர்த்துக்கவும் செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அப்போ எப்படி ஓபிஎஸ் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்தவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கப்படுது இல்ல?
ஓபிஎஸ் எனக்கு எதுவும் வேண்டான்னே சொல்லிட்டார்.
அப்போ சட்ட
எந்த நிபந்தனையும் இல்லாமல்
கேஸ் போட்டிருக்காருல்ல சார், அதை குறைந்தபட்சம் அவர் வாபஸ் வாங்கினாரா?
பேசணும் இல்லை எடப்பாடி, எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் கட்சியில் இயங்க தயார்னு அறிவிச்சிட்டார்.
ம்.
ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் இயங்க தயார்னு சொன்ன பிறகு நீ அதை பரிசீலித்திருக்க வேண்டாமா?
ம். ம்.
சரி, நீ தலைமையேற்ற பிறகு தானே அதிமுக குட்டிச்சு வராச்சு. நீ தலைமையேற்றதற்கு பிறகு தானே தமிழ்நாட்டு அரசியலில் 7 தொகுதியில் டெபாசிட் இழந்தது மட்டுமல்ல, 23 சட்டமன்ற தொகுதியில தேர்தல் நடந்ததில் 13 தொகுதி திமுக கைப்பற்றியது.
ம். அப்போது இரட்டை தலைமை என்பது குறிப்பிடத்தக்கது.
நீ தானே தலைமை, அவருக்கு என்ன அதிகாரம்?
ம். ம்.
அது மாதிரி விக்கிரவாண்டிக்கு வரல, நீ
ம்.
ஈரோட்டுக்கு வரல,
ம்.
இடைத்தேர்தலை சந்திக்க பயப்படுற, சந்தித்த எல்லா தேர்தலையும் தோல்வி.
ம்.
அதிமுக என்கிற கட்சியை உயிரோட்டமாக வைத்திருப்பதற்கு உங்ககிட்ட எந்த திட்டமும் இல்லை. அதிமுகவில் இளைஞர்கள் இல்லை, இளம்பெண்கள் இல்லைன்னு சொன்ன உடனே ஜெயலலிதா இளைஞர் இளம்பெண்கள் பாசறைன்னு ஒன்றை உருவாக்கி மாவட்டம் தோறும் அதற்கு செயலாளர்கள் நியமித்து ஒரு புத்துயிர் ஊட்டினாங்க. நீ எதுவுமே செய்யலையே. நீ பசுமை இல்லத்தில் நல்லா படுத்து கிடக்கிற, 110 ஐட்டம் வச்சு விருந்து, நயினார் நாகேந்திர விருந்து போடுறான், வயிறு முட்டை கழுத்து வரைக்கும் திங்கிற.
நீ வேற என்ன செய்த?
ம். ம். இப்ப இந்த தன்மையெல்லாம் வந்து திரு எடப்பாடியார் வந்து தன்னை சுய பரிசோதனை செய்யணும்னு சொல்றீங்களா?
செய்து கொள்ளணும். நீ அமித்ஷாவுக்கே 30 ஐட்டம் தாங்க விருந்தில், இவனுக்கு 110 ஐட்டம்ங்க.
ஓ! ம். சரி சார், எதிர்க்கட்சி தலைவர் ஒரு மாண்புக்குரிய பகுதியில் இருக்க பதவியில் இருக்காரு. அவர் ஏன் சார் இப்படி ஒரு நீங்க போற போக்குல இவ்வளோ பெரிய ஒரு விமர்சனம், கடுமையான வார்த்தைகள்.
என்ன 110 ஐட்டம் சாப்பிட்ருக்கானுங்க.
ம். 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 ம்.
ஒரு பிஜேபி கட்சி தலைவர் வீட்டில் போய் பிஜேபி கட்சியோட கூட்டணி வைத்த அன்னைக்கு அந்த கட்சிக்கு ஆரோக்கியம் போயிடுச்சு.
ம். ம். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. திரு ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தத்தை துவங்கிய பொழுது நீங்கள் தான் முதன் முதலில் கூறினீர்கள், அவர் இயக்குவது டெல்லி, டெல்லி, டெல்லி என்று மும்முறை நீங்கள் பத்திரிகையாளர் மத்தியிலே நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அப்படி டெல்லியினுடைய ஆதிக்கத்தில் இவர்கள் திரு டிடிவி, திரு ஓபிஎஸ் அவர்களெல்லாம் இதுவரை அவர்கள் அவர்களுடைய ஆதிக்கத்தில் இல்லாத பிடியில் அல்லாதவர்களாக அவர்கள் செயல்பட்டார்கள் என்று நீங்கள் உறுதியாக கூற முடியுமா?
ஏன் நான் வெளியேறிட்டேன்னு சொல்லிட்டாரேன் என்ன ஓபிஎஸ்.
ம். அதாவது கருத்தியல் ரீதியாவா சார்? கருத்தியல் ரீதியாக ஏதேனும் வந்து ஒரு விமர்சனம் பாஜகவின் மீதோ இந்த 11 ஆண்டுகள் மீது ஆட்சியின் மீது ஏதேனும் ஒரு விமர்சனம் வைத்தது உண்டா அவர்?
பிஜேபி கூட்டணி வெளியேறிட்டேன்னு ஓபிஎஸ் சொல்லிட்டார்.
அதற்கு முன்னதாக அவர் ஏர்போர்ட்டுக்கு வந்த பொழுது திரு மோடி அவர்கள் அதற்கு முன்னதாக அவர் ஒரு லெட்டர் பேட்ல தன்னுடைய ஒரு அறிக்கையை கூட வெளியிட்டிருந்தார். திரு மோடி அவர்களை பார்ப்பது எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்ற அளவுக்கு வந்து மிகைப்படுத்தி அவர் அந்த அறிக்கையில வந்து அவர் இடம்பெற்றிருந்தாரு.
அந்த அளவுக்கு அவமானங்களையும் அவமதிப்புகளையும் சந்தித்தார் ஓபிஎஸ்.
ம். ம். ம்.
நாங்களும் வெளியேற போறோம்னு டிடிவி தினகரன் அறிவிச்சிட்டார். அப்ப பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலைக்கு அந்த கட்சியில இருக்கிற தொண்டர்கள் மட்டுமல்ல, நிர்வாகிகளும் வர தொடங்கி விட்டார்கள் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தித்திப்பான செய்தி.
ம். இல்லை, இப்படி ஒரு பார்வையும் வைக்கப்படுது. இன்னொரு பார்வையும் வைக்கப்படுது. திரு டிடிவி மற்றும் திரு ஓபிஎஸ் அவர்கள் தங்களை வந்து ஆயத்தப்படுத்திக் கொள்ள தவறிவிட்டார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க பாஜகவையே நம்பி அவர்கள் மோசம் போய்விட்டார்கள். தங்களுடைய அந்த ஸ்ட்ரென்தன் வந்து பண்ண அவங்க தவறிட்டாங்க. முழுக்க முழுக்க பாஜக எல்லாம் செஞ்சுக்கும், பாஜக தேர்தலில் நமக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துரும், சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு நம்பி நம்பி இருந்து இருந்து தங்களை வலுப்படுத்த அவர்கள் தவறிவிட்டார்கள் என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. திரு எடப்பாடியார் அவர்கள் 118 தொகுதியில மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற பயணத்தை கச்சிதமாக முடித்து விட்டார். அப்போ அவங்க எடப்பாடி பக்கம் நிப்பாங்களா அல்லது டிடிவி ஓபிஎஸ் பக்கம் நிப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுதுல.
அது பயணம் இல்லைங்க, அது வந்து தான் உயிரோடு இருக்கேன்னு காமிக்கிற முயற்சி.
ம்.
அது அந்த பயணத்தில் என்ன நடந்தது? எந்த தாக்கமும் வீச்சும் எடப்பாடிக்கு உருவாக்க முடிந்ததா?
ம். போற இடத்துல எவ்வளவு கூட்டம் வருது பாக்குறீங்களா சார் நீங்க?
ஆமாம், 200 ரூபா கூட்டம்.
200 ரூபா கூட்டமா சார்?
ஆமாம், அந்த கூட்டம் இன்னைக்கு அந்த கூட்டம் இன்னைக்கு ஆம்புலன்ஸ் பயணமாக மாறிவிட்டது.
இது திமுக வைப்பாங்க சார் அந்த விமர்சனத்தை. ம்.
எவனாவது ஆம்புலன்ஸை வழிமுறிப்பானா?
அப்போ உனக்கு அறிவு இருக்க?
திட்டமிட்டே வந்து நீங்க வந்து புகுத்துறீங்க.
நீ அரசாங்கத்தை விமர்சிக்கணும்னா விமர்சிக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது நீ என்ன கேட்டிருக்கணும்?
ம். ம்.
கேட்டியா?
ம்.
அவை தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எதையும் பேசாமல் ஸ்டாலின் மீது அவதூறு வீசினா நீ எதிர்கட்சி தலைவர் ஆயிர முடியுமா?
ம்.
ஸ்டாலின் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை, அவர் இதை எதிர்கொள்வார். 69% இடஒதுக்கீட அரசியல் சட்டத்தின் 9வது அட்டவணையில் சேர்த்து அதற்கு உத்தரவாதம் தந்த ஜெயலலிதா இன்னைக்கு 27% இடஒதுக்கீடை இந்தியா முழுவதும் நடைபெறுவதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கான விளக்கை ஏற்றி வைத்தவர் அண்ணன் ஸ்டாலின். நீ என்ன பேசுற ஒரு கூட்டத்தில் ஏதாவது ஒழுங்கா பேசுறியா நீ?
ம்.
இந்த ஆட்சி சரியில்லை, ஸ்டாலின் சைக்கிள் மிதிக்கிறா, சைக்கிள் மிதிச்சா உனக்கு என்ன?
அவர் ஊழல்ல வந்து மேற்கோள் காட்டுறாரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மேற்கோள் காட்டுறாரு. விலைவாசி உயர்வு வந்து மேற்கோள் காட்டுறாரு.
சட்ட
இதெல்லாம் மக்களினுடைய பிரதான இஷ்யூவா நீங்க பார்க்கலையா?
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு கூட இல்லைங்கிறது கூட உனக்கு தெரியாதா?
அவர் முதலமைச்சரா இருந்தவர் சார்.
அது கூட தெரியலையே உனக்கு. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதியை செய்கிறது இந்தியா.
ம்.
அப்போ 60 ரூபாய்க்கு கிடைக்கணுமே டீசல் எனக்கு,
95 ரூபா கொடுத்து வாங்குறீங்க டீசல்.
வாங்குறமே, இதையாவது குறையுங்கன்னு ஒரு நாள் பேசியிருக்கிறியா நீ?
ம்.
சரக்கு கட்டணமும் ரயில் கட்டணமும் குறைஞ்சாதான் சந்தையில் பொருட்கள் மலிவாக கிடைக்குங்கிறதாவது உனக்கு தெரியுதா?
ம்.
நீ ஒரு பச்சை துண்டை கட்டிட்டு கல்லாப்பட்டி சிங்கார மாதிரி இந்த நாட்டில் கட்சி நடத்துறான்னு தொண்டை ஏற்றுக்கிடுவானா? இன்னைக்கு கட்சி முடங்கி போச்சு, கட்சிக்கு புத்துயிர் ஊட்ட வேண்டிய தேவை வந்திருக்கு.
ம்.
அதை செங்கோட்டையன் செய்வதற்கு அணியமாகிவிட்டார். எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ள தயாருன்னு அறிவிச்சிட்டார்.
ம்.
10 நாள் கெடு விதிச்சிட்டார். 10 தோல்வி பழனிசாமி இந்த கெடுவை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாருன்னு எனக்கு தெரியலை.
ம். இப்ப நீங்க திரு ஓபிஎஸ் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த கழக குரல் ஆரம்பித்து சில குழப்பங்கள் ஏற்பட்ட சூழ்நிலையிலிருந்து அம்மையார் சசிகலா அவர்களுடன் நீங்க வந்து ரொம்ப ஒரு உறுதுணையாக, ஒரு ஆதரவாளராக நீங்கள் வந்து திகழ்ந்தீங்க, இருந்தீங்க.
இருந்தேன்.
ஸோ இப்போ இந்த சமயத்தில் திரு அம்மையார் சசிகலா அவர்களை வந்து நீங்கள் ஏதேனும் தொடர்பு கொண்டு பேசினீர்களா? இதை இணைப்பதற்கு சம்பந்தமாக?
அவங்க எண்ணொன்று அவங்க என்ன நான் எண்ணொன்று என்கிட்ட கிடையாது.
ம். ம்.
அந்த முயற்சியில் நான் இறங்கவும் மாட்டேன்.
ம். ம். ஆனா உங்களை போன்றவர்கள்லாம் அதிமுக உயிரோடு இருக்க வேண்டும், தேசிய கட்சிகளுக்கு ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது.
அப்படி இல்லை, பாசிஸ்டுகள் தமிழ்நாட்டில் ஊடுருவாமல் இருக்க வேண்டுமானால்
ம். குறிப்பா பிஜேபி. ம். ம்.
விளிம்பு நிலை மக்களை நம்பிக்கை பெற்ற ஒரு மிகப்பெரிய கட்சி அதிமுக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ம்.
அதான் என் ஸ்டாண்டு.
ம்.
இதைத்தான் அண்ணன் ஸ்டாலின்னு சொன்னார். அதிமுக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அப்பதான் பாசிஸ்டுகள் ஊடுருவ முடியாது அப்படின்னு அண்ணன் ஸ்டாலின் ஏற்கனவே சொன்னார்.
ம். ம்.
என் ஸ்டாண்டு அதான்.
ம்.
ஆனால் அந்த நோக்கமெல்லாம் அவருக்கு கிடையாது.
ஓகே.
யாருக்கு?
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம்.
அவருக்கு இன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்து அதிமுகங்கிற கட்சியை அழிப்பதற்கு அவன் எடுத்திருக்கிற ஆயுதத்தை இன்னைக்கு இவரும் கையில் வாங்கி வச்சிருப்பது தான் தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு பெரிய சோகம்.
ம். ம். பல விஷயங்கள் அவர் பிரஸ் மீட்ல சொல்லும்போது சஸ்பென்ஸா பல விஷயங்கள வந்து பேசுறாரு. குறிப்பா இப்ப இந்த 10 நாள் கெடு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லாட்டி நாங்களே அது வந்து முற்படுத்து நாங்களே வந்து பன்மையா பேசுறாரு அவரு. நாங்க ஒரு சிலர் இருக்கோம் அப்படின்னு பேசுறாரு.
இல்லை இல்லை, அவர் கொடுத்தது பேட்டி தாங்க.
ம்.
பேட்டியிலேயே இவ்வளவு அதிர்வையும் அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்திருக்காருன்னா இனிமேல் அவர் வீதிக்கு வந்துட்டா என்ன ஆகும்?
ஓ! பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்றீங்க.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓ!
ஏன்னா கூட இருக்க அவர் அந்த 6 பேர் சொன்னாங்கல்ல,
ஆமா, ஆமா. KP Anbazhagan அவர்கள், CV Shanmugam அவர்கள்.
KP Anbazhagan தொடர்ந்து பாலக்கோடு தொகுதியில் வெற்றி பெற்று வருகிறவர்,
ம், ம்.
உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர்.
இவரை தவிர மீதி 5 பேர் யாருமே வந்து வெளிப்படையா இந்த மாரி பொதுப்படையா பேசலையே சார்.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ! இனி பேசுவாங்கன்றீங்க.
ஆமாம், பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஓஹோ!
ஏன்னா நேரம் இல்லை, தேர்தல் வரப்போகுது.
ம், ம். இன்னும் 6 மாத காலம் தான் இருக்கு.
ஆமாம், அதனால எல்லாரும் நீ பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ! ஓ!
அதிமுகவுக்கு ஒரு விடியல் வரப்போகிறது, ஒரு வெளிச்சத்தை இன்றைக்கு தரப்போகிற தலைவனாக இன்னைக்கு ஒரு புதிய அவதாரம் எடுத்துட்டார் செங்கோட்டையன்.
ஓ! இப்ப நீங்க விடியல் வரப்போகுது அப்படின்றீங்க. இப்ப திரு எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக இந்த பிரஸ் மீட்டையும், திரு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த அரசியல் போக்கையும் உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருந்திருப்பார். அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக திரு எடப்பாடியாருடைய நடவடிக்கையாக என்ன இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அமித்ஷாட்ட போய் நிற்பான்.
டெல்லிக்கு போவார்ன்றீங்களா?
ஆமாம்,
எப்போ சார்? இன்னைக்கு நாளைக்கு கூட போயிருவாருன்றீங்க.
நான் என்ன செய்யணும்னு கேட்க போய் அங்கே போய் நிற்பான்.
ஓஹோ!
அவங்க சொல்கிற மாதிரி கேட்பான்.
ம்ஹ்ம். ஏன் சார்? அவர் ஏன் சார் டெல்லிக்கு போணும்? அவர் ஒரு தன்னிச்சையான ஒரு தலைவர், ஒரு மாபெரும் தலைவர், ஒரு 2.5 கோடி தொண்டர்களை கட்டி காத்து அவர் வழிநடத்தி செல்லக்கூடியவர்.
மாபெரும் தலைவர்னா
அவரை பத்தி அவர் ஏன் சார் டெல்லிக்கு போகணும்?
மாபெரும் தலைவர் நாளை மயிலாப்பூரில் எடப்பாடி பழனிசாமி பேசுவார்னு ஒரு போர்டு வைங்க, எத்தனை பேர் வர்றாங்கன்னு பார்த்துருவோம். ஒரு பையன் வரமாட்டான்.
ஏன் சார்? அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர். அவர் ஒரு
அதான் எதிர்கட்சி தலைவன் பேச்சை எதுக்கு கேட்கணும்?
ம்.
அதை விட ஏதாவது டாஸ்மாகில் போய் வாங்கி குடிச்சிட்டு படுத்துடலான்னு நினைப்பானே தவிர இவன் பேச்சை கேட்கறதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆள் கிடையாது.
ம். ம். இது அப்பட்டமான திரு எடப்பாடியாருக்கு எதிரான போர்க்கொடியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. திரு செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த முடிவு என்பது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே தெளிவுபடுத்தியிருக்கிறார். பிரிந்தவர்களை ஒன்றிணைப்பதற்கான சாத்தியங்கள் கிடையாது.
நீ யாருன்னு கேட்குறேன், நீ யாருன்னு கேட்குறேன்.
பொதுச் செயலாளர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்.
ஆமாம், பிரிஞ்சவங்களை சேர்க்கறதானே இங்கே ஜெயலலிதா பாணி.
ஆர் எம் வீரப்பன் நேர் எதிர் திசையில நின்று வருங்க. அதிமுக மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மறைந்த பொழுது அதே ஆர் எம் வீரப்பனை வாங்கன்னு கூப்பிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அழகு பார்த்தவருங்க ஜெயலலிதா.
ம்.
எல்லாரையும் அரவணைக்கிறது தானே இங்க கட்சியினுடைய தலைமை பண்பு. உண்ட தலைமை பண்பே கிடையாது. எல்லாரையும் வாரி அணைத்து எண்ணிக்கை முக்கியம். டெமோக்ரஸியில் எண்ணம் மட்டுமல்ல, எண்ணிக்கையும் முக்கியம். உண்ட எண்ணிக்கை இல்லையே. அதிமுக சார்பில் விவாதத்துக்கு எவனாவது வர்றானா தொலைக்காட்சியில?
சமீப நாட்கள்ல வர்றது இல்ல. குறிப்பா
வர்றதே இல்லை. புதுக்கோட்டை சீனிவாசன் எங்கிருந்தோ வந்தான், என் பெயர் புதுக்கோட்டை சீனிவாசன் வந்து உட்கார்ந்துருக்கான்.
அரசியல் விமர்சகர்கள் என்ற பேர்ல பலர் வந்து உட்கார்றாங்க. ஆனா அதிமுக ஆதரவா பேசுறாங்க அவங்க.
ஆமா, யாரும் இல்லையே.
ம், ம்.
எவ்வளவு பெரிய சூனியம் இது
ம், ம், ம்.
சார். சமூக வலைத்தளங்களும் ஊடகங்களும் தாங்க அரசியலை தீர்மானிக்கிறது.
ம், ம்.
அதுலேயே உன்னுடைய பங்களிப்பு சீரோ இல்லைங்க.
சார், இப்போ இந்த செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா இது அவர் தனி நபரனுடைய குரல் அல்ல, மாறாக நீங்கள் சொல்லுவது போல 6 பேர் ஏற்கனவே வந்து கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. பல முன்னணி நிர்வாகிகளும் இதே கருத்துப்படத்தான் அவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படுத்தவில்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படுத்தி விட்டார்.
வெளிப்படுத்திட்டாரு.
அதுதான் உங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அப்போ திரு எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக கருத்தில் வைப்பார் அல்லவா? இவரோட கருத்தல்ல, இன்னும் பல பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்துல நம்ம ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும், ஒன்றிணைக்கணும், அல்லது திரு செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் திரு எடப்பாடி இருக்கிறாரா இல்லையா?
ஒன்றிணைக்கிற முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக இறங்காவிட்டால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒன்றும் இல்லாதவர் என்கிற இடத்துக்கு எடப்பாடி தள்ளப்படுவார்.
ம்.
இன்னொன்று சொல்றேன், ஒரு அறமற்ற அரசியலை செய்தவன் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
யார் தன்னை முதலமைச்சராக முடிசூட்டினாரோ அவருடைய முதுகிலேயே குத்திய பச்சை துரோகி எடப்பாடி பழனிசாமி. அறமற்ற அரசியல் செய்கிறவர்களுக்கு, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்.
கூற்றாகும்.
அறம் கூற்றாக போகிறது. எடப்பாடியினுடைய அரசியல் கதை 10 நாளைக்கு பிறகு முடிய போகுது.
கரியரே க்ளோஸ் ஆக போகுதுன்றீங்களா சார்?
கதையே கேரியரே க்ளோஸ் ஆகிடும்.
செங்கோட்டையன் அவர்களை நீக்குவதற்கான முற்படுவாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
நீக்கிறனால அவர் எதிர்கொள்வார்.
ம்.
அல்லது இவருக்கு ஒரு தொண்டர்கள் சக்தி, அடுத்த கட்ட நிர்வாகிகளினுடைய சக்தி இவருக்கு உண்டா? போட்டி பொதுக்குழு நடத்துவதற்கோ அல்லது திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு?
யாரு? ஓஹோ, நடத்தலாமே,
ம்ஹும்.
நடத்தலாமே. அதுக்கான
அதை இவர் நீக்கினால் அந்த சிம்பத்தி வேவ் இவருக்கு உண்டாகும்னு நீங்க சொல்ல வரீங்க.
உண்டாகும், உண்டாகும், பயங்கரமாக உண்டாகும்.
ஓ ஓ. இப்போ என்ன நடவடிக்கை எடுப்பார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அல்லது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையே இந்த நீக்கி, பொதுச் செயலாளர் இருந்து நீக்கி வேறு ஒருவரை மக்களால், அதாவது தொண்டர்களால் ஒரு பொதுச் செயலாளர் உண்டாக வேண்டும். இவராக ஒரு பைலா உண்டாகிட்டார் இல்லையா? அதாவது ஒரு சில பேர் இவருக்கு சாதகமா வந்து ஒரு பைலா உண்டாகி.
அதாவது தொண்டர்கள் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளரை முடிவெடுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் எம்ஜிஆர் அவர்களோட பைலா.
நான் உங்கள் மூலமாக செங்கோட்டையனுக்கு ஒன்று சொல்கிறேன்.
ம்.
நாளைக்கு ஒய்எம்சியில் அதிமுக தொண்டர்கள் கூட்டம்னு ஒரு கூட்டத்தை போடுங்க. எடப்பாடி பழனிசாமியை நீக்கணும்னு அங்கேயே அறிவிச்சிருங்க. கதை முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்.